வேங்கைவயல் குறித்தான இந்த இணைய வழியான அமர்வில பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளுக்கும், இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிவு சமூகத்தினுடைய தோழர் தமிழ் முதல்வன் அவர்களுக்கும், இதில் பங்கேற்றிருக்கக்கூடிய இதர ஆளுமைகளுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேங்கைவயல் என்பது நமக்கு பல்வேறு செய்திகளை உணர்த்தி சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் நம்ம வந்து குற்றவாளிகளை கைது செய்ய முடியாத நிலை என்பது அப்பட்டமாக இது வந்து தோல்வி அடைந்த ஒரு போக்கை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்த தோல்வி எப்படிப்பட்ட தோல்வியாக இருக்கிறது என்பதைத்தான் பல்வேறு கோணங்களில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது ஒரு சமூக நீதியை முன்வைக்கக்கூடிய ஆட்சியாக தன்னை முன்னிறுத்தி கொண்ட பொழுது, சமூக நீதி என்பது எளிதில் மிக இயல்பாக ஒரு மேடையில பேசுவதைப் போல சாத்தியப்படுத்திவிட முடியும் என்கின்ற ஒரு நிலையிலான ஒன்று அல்ல. அது அடிப்படையிலான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு புரட்சியாக அமையவில்லை என்றால் சமூக நீதி என்பது சாத்தியமாக இல்லாமல் போய்விடும். ஒரு சமூகத்தில் நீதியை நிலைநாட்டுகின்ற பொறுப்பு அரசு வர்க்கத்திற்கும் ஆட்சியாளர்களுக்கும் இருக்கிறது. சமூக நீதியை அரசியல் சாசனத்திற்குள் கொண்டு வந்த பிறகு அந்த அரசியல் சாசனத்தை இந்த சமூகத்தில் தீர்க்கப்படாத முரண்பாடுகளாக இருக்கக்கூடிய இந்த சாதிய வன்மத்தை, சாதிய வெறியாட்டத்தை கையாள வேண்டிய பொறுப்பு என்பது அரசு வர்க்கத்திற்கும் ஆட்சியாளர்களுக்கும் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மக்களினுடைய பாதிப்பை, ஒரு மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற வன்முறையை, அடக்குமுறையை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு அரசின் கையில் சென்று விடுகிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற அநீதியை தடுத்து நிறுத்துவதற்கான வழிமுறைகள் என்பது ஜனநாயக வழிமுறைகள் வழியிலே அவர்கள் வெளிப்படுத்துவது மட்டும் அனுமதிக்கக்கூடிய ஒரு சூழலில், அவ்வாறாக ஜனநாயக ரீதியாக தங்களது உரிமைகளை வெல்வதற்கான ஒரு போராட்டத்தையும் அல்லது தங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைக்கு எதிரான எதிர்ப்பையும் அவர்கள் பதிவு செய்யும் பொழுது அதை கவனத்தில் எடுத்து அரசு வர்க்கமும் ஆட்சியாளர்களும் அதற்கான தீர்வை உடனடியாக உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒருவேளை இந்த நீதி என்பது அவர்கள் கிடைக்கவில்லை என்றால் அந்த நீதிக்கான போராட்டத்தை அவர்கள் அதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கான உரிமை என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. என்றால் இங்கே வன்முறை என்பது அரசாங்கத்தின் கையில் தான் இருக்கிறது. அரசாங்கம் தான் வன்முறையை பயன்படுத்துவதற்குரிய முழு பொறுப்புடைய ஒரு நிறுவனமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பில் இந்த வன்முறை என்பது அரசாங்கம் வலியவன் பக்கம் நில்லாமல் எளியவன் பக்கம் நிற்க வேண்டும் என்பதற்கான ஒரு அதிகாரமாகத்தான் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒன்றை அரசு கையில் எடுக்காமல் இந்த அதிகாரத்தை இந்த அடக்குமுறை நிகழ்த்தக்கூடியவர்கள் மீது எந்த வகையான நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தள்ளி கொண்டு போவது என்பது, அல்லது இதை தவிர்ப்பது என்பது, அல்லது அடக்குமுறை செய்பவனோடு கைகோர்ப்பது என்பது மேலும் மேலும் இந்த பாதிக்கப்பட்ட சமூகத்தை பலவீனமாக்கிக் கொண்டே நடத்துவதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிகார வர்க்கம் என்பது சாதியமயமாக நிற்கிறது போல ஆட்சியாளர்களும் சாதியமயமாக நிற்கிறார்கள். இங்கே தேர்தல் என்பதும் அந்த அடிப்படையில் தான் அது வாக்கு வங்கிகளாக, இயல்பான வாக்கு வங்கிகளாக சாதிகளாய் அவர்கள் மாற்றி வைத்திருக்கக்கூடிய ஒன்றினுடைய விளைவைத்தான் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னொரு புறத்துல இந்த கட்சிகள் ஆளுகின்ற கட்சிகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் என்பவர்கள் அந்த கொள்கையிலிருந்து வெகு தூரம் விலகி இன்றைக்கு அவர்கள் அதை ஒரு தங்களது பொருளீட்டுகின்ற ஒரு வழிமுறையாகவும் அதிகாரத்தின் வழியாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலாய்த்தான் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் கோட்பாடு ரீதியாக இயங்கக்கூடியவர்கள் அல்ல. இந்த அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கு தாங்கள் எதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கொள்கையிலிருந்து வெகு தூரம் விலகி சென்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த கொள்கை கோட்பாடு ரீதியான விவாதத்தை தீவிரமான பொதுத்தளத்தில் எடுக்கும் பொழுது இவர்கள் அந்த முழக்கங்களை தங்களது தேர்தல் வெற்றிகளுக்காக பயன்படுத்தி கொண்டு மக்களது வாக்குகளை அறுவடை செய்து கொள்ளுகிறார்களே ஒழிய இவர்கள் சித்தாந்த ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக இல்லாத இது போன்ற நிகழ்வுகளில் ஜனநாயக அமைப்புகளாக நாம் ஒரு தீவிரமான போராட்டத்தை முன்னெடுத்திருக்க வேண்டும். நாம் பல்வேறு போராட்டத்தை நடத்தி இருந்தோம், பல்வேறு கோரிக்கைகளை இதனூடாக வெளிப்படுத்தி இருந்தோம், இது குறித்தான பல்வேறு தகவல்களை பொது சமூகத்திற்கு கொண்டு வந்திருந்தோம். ஆனால் நாம் தமிழ்நாடு தழுவிய ஒரு எழுச்சியான ஒரு போராட்டத்தை நம்மால் நிகழ்த்த இயலாது போனது என்பது நமக்கு ஒரு பெரும் பின்னடைவாகத்தான் நான் பார்க்கின்றேன். தனித்தனியாக பல்வேறு போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. அனைத்தையும் இணைத்த ஒரு மாபெரும் ஒரு எழுச்சியும் அரசிற்கு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வலிமையையும் நாம் பெறாமல் போனது என்பது ஒரு மீளாய்வுக்கு உட்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஆதிக்க சாதியாக இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு வழிகளிலே ஆட்சியாளர்களையும் அதிகார வர்க்கத்தையும் அடக்கக்கூடியவர்களாகவோ அல்லது தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறையை வைத்திருக்கிறார்கள். அப்படியான ஒரு சூழலில் அதற்கு நிகரான அல்லது அதை வீழ்த்தக்கூடிய வலிமையோடு நாமும் ஒரு அரசியல் பலத்தை உருவாக்கி காட்டியிருக்க வேண்டும். அப்படியான ஒரு எழுச்சியை தமிழ்நாடு தழுவிய அளவிலே நாம் உருவாக்கி காட்டியிருக்க வேண்டும். அதை நாம் செய்யாமல் விட்டுவிட்டோம் என்பதையும் சேர்த்து தான் நான் அதை பார்க்கின்றேன். அதில் எங்களோட இயக்கத்தையும் சேர்த்து தான் நான் விமர்சனத்தோடு அதை அணுகுகின்றேன். அது எங்கள் இயக்கம் உட்பட இதை நாம் இன்னும் வலிமையாக முன்னகர்த்துவதற்கான வழிமுறைகளை கையில் எடுக்காமல் போய்விட்டோம் என்கின்ற அந்த விமர்சனத்தோடு இதை நான் அணுக விரும்புகின்றேன். ஆக இந்த ஆட்சியாளர்களை நாம் நெருக்கடிக்கு உள்ளாக்காத ஒரு வலிமையான போராட்டத்தையும் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது காலம் கடந்து விடவில்லை என்பதையும் இச்சமயத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த வேங்கைவயல் என்பது தமிழ்நாடு தழுவி நடந்து வருகின்ற சாதிய வன்கொடுமைகள். இந்த வன்கொடுமைகள் தீர்க்கப்படாமல் அல்லது இதற்கான முறைப்படியான நியாயத்தை வழங்கப்படாத ஒரு ஆட்சி அதிகாரமாக இப்பொழுது நிலைபெற்று இருக்கக்கூடிய இந்த அதிகாரத்தை நாம் கேள்வி எழுப்பக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக மாற வேண்டியிருக்கிறது. அதே சமயத்தில் வேங்கை வயலை முன்வைத்து பல்வேறு விஷயங்களையும் நான் இதனோடு பேச விரும்புகின்றேன். தென் தமிழகத்தில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய சாதிய படுகொலைகள், சாதிய வன்முறை வெறியாட்டங்களை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆதிக்க சமூகங்களாக, பெரும் சமூகங்களாக இருக்கக்கூடிய சாதிகள் அரசியல் அதிகாரத்தை தங்களுக்குள் பங்கு போட்டுக் கொள்வதற்காக நடத்தப்படுகின்ற பல்வேறு சமூக சீர்குலைவுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த சமூக சீர்குலைவுகளுடைய விளைவுகளாக இந்த விளைவுகள் பட்டியல் சமூகத்தின் மீது வன்முறைகள் என்பது நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த இடைநிலை சமூகத்திலே அல்லது ஆதிக்க சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சாதிகளாக அறியப்படக்கூடியவர்கள் அரசியல் அதிகாரத்தில் தங்களது பங்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சாதிய முரண்பாடுகளை கூர்மையடைய வைப்பதற்குள்ளே லாபம் அடைகிறார்கள். அதே சமயத்திலே அந்த ஆதிக்க சமூகத்திலே அடித்தட்டு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தங்களால் எதிர்கொள்ள முடியாத பொருளாதார நெருக்கடியும் சமூக சூழ்நிலையையும் அதை புரிந்து கொள்வதற்குரிய அரசியல் அறிவு மற்ற நிலையில் இருக்கிறார்கள். அதற்குரிய வழிகாட்டுதலும் ஜனநாயக நெறிப்படுத்தலும் இல்லாத காரணத்தினால் அந்த அரசியல் தெளிவற்ற அந்த சமூகமானது பட்டியல் சமூகத்தை தங்களது பொது எதிரிகளாக பார்த்து அதை நோக்கி திரும்புவதும் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக, இந்துத்துவ அமைப்புகள் இந்த ஆதிக்க அமைப்புகளை ஆதிக்க சாதி அமைப்புகளோடு ஊடுருவி அவர்களை பட்டியல் சமூகத்திற்கு எதிராக அணிதிரட்டக்கூடிய ஒரு நிகழ்வையும் நாம் பார்த்து வருகின்றோம். ஆக பல்வேறு வழிகளிலே, ஒன்று ஆதிக்க சமூகத்தில் இருக்கக்கூடிய உயர் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் அல்லது அதிகார வர்க்கத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது அதிகாரத்துக்கு போட்டி போடக்கூடிய கட்டமைப்பை கொண்டவர்கள் பட்டியல் சமூகத்தை பொது எதிரிகளாக மாற்றுவதன் மூலமாக தங்கள் சாதிகளை அணிதிரட்டிக் கொள்கிறார்கள். இன்னொரு புறத்திலே அதே ஆதிக்க சமூகத்தில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களாக அல்லது குறிப்பாக பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக வளர்ச்சியடையாத நிலையில் இருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய நெருக்கடிக்கான தீர்வுகளை தெரிந்து கொள்வதற்கோ அறிந்து கொள்வதற்கோ வாய்ப்பற்ற நிலையில் அவர்களது ஆற்ற முடியாத அல்லது தீர்க்க முடியாத அந்த பிரச்சனைகளுக்கான வழிகாலாக அவர்கள் பட்டியல் சமூகத்தை நோக்கி திருப்பப்படுவது என்பதை ஒரு எளிமையாக கை கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். இந்த சூழல்களை பயன்படுத்தி கொண்டு இந்துத்துவ அமைப்புகள் பட்டியல் சமூகத்திற்கு எதிரான ஒரு பெரும் அணிதிரட்சி ஏற்படுத்தி அதன் மூலாக அவர்கள் தங்களது ஆதிக்க அரசியலையும் வலிமைப்படுத்திக் கொண்டிருப்பதையும் நான் பார்த்து கொண்டிருக்கோம். ஆகவே அனைத்தையுமே வீழ்த்தக்கூடிய வகையிலே இங்கே முற்போக்கு அரசியல் என்பது அரங்குகளை கடந்து மக்களை அணிதிரட்டுகின்ற ஒரு பெரும் எழுச்சியாக வர வேண்டியது இருக்கிறது. பட்டியல் சமூக மக்களை தேர்தல் அரசியலுக்காக மட்டுமே அணிதிரட்டுவதாக இல்லாமல் அவர்களை வெகுஜன மாற்றத்திற்கான ஒரு அரசியலுக்கு அணிதிரட்ட வேண்டிய காலகட்டம் இன்றைய காலகட்டமாக நான் பார்க்கின்றேன். இப்படியான ஒரு எழுச்சி தென் தமிழகத்தினுடைய இன்றைய நிலையையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றோம். ஆகவே ஒரு விரிவான ஒரு விவாதமும் அதனூடாக செயல் வேலை திட்டமும் நமக்கு தேவைப்படுகிறது என்பதை சமயத்திலே தோழர்களுக்கு முன்வைக்க விரும்புகின்றேன். அந்த அடிப்படையில் விவாதத்தை மேலும் விரிவடைய வைக்க வேண்டும் என்பது எங்களது விருப்பம். அதிலே மே 17 இயக்கமும் அப்படியான வேலை திட்டத்தில் உறுதியாக பங்கேற்கும் என்பதை இச்சமயத்திலே சொல்லி கீழவெண்மணி போராளிகளுக்கு எங்களது வீர வணக்கத்தை தெரிவித்து இந்த நாளிலே உங்களோடு உரையாடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த தோழமைகளுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.